ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சமையலுக்கு ஒரு நாள் லீவ் விட்டுட்டேன். ஏன்னு கேட்குறீங்களா? அப்புறம் எப்பட்றா இவ்வளோ வந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கும் கேட்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுனாங்க. அதுக்காக போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சாமி கும்பிட்டு டூ ஹவர்ஸ் ஆச்சு. சாமிலாம் வேறு வந்து ரெண்டு பேர் வந்து சாமி ஆடினாங்க. இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த கூழை வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோ ரஷ்ஷு. இந்த கூழை பாருங்கள், அந்த வேப்ப இலைலாம் கொத்து கொத்தாக உடச்சி அதில் போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு எதிர்ப்பு சக்தி உடம்புக்கு கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி. அந்த கூழ் சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதுதான் வாங்கிட்டு வந்தேன், சாமியும் கும்பிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் சாமி கும்பிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது கூட வந்து பயிறு, பச்சை பயிறு, கத்திரிக்காய், வாழை தண்டெல்லாம் போட்டு கீரை தண்டு பொரியல் சூப்பராக அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு சுட சுட. அப்புறம் முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா பொரிய அரிசி போட்டு பொரியல் அதுவுமே வாங்கிட்டு வந்து சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க.